போச்சம்பள்ளியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மூவர்ண கொடி பேரணி மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மூவர்ண கொடி கையில் ஏந்தி பேரணி மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பாஜகவினர் சார்பில் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் தருமன் தலைமையில் நடைபெற்ற மூவர்ண கொடி பேரணியில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு கலந்து கொண்டு கொடியசைத்து மூவர்ண கொடி பேரணியை துவக்கி வைத்தார். போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய மூவர்ண கொடி பேரணி நான்கு வழி சாலை வழியாக வடமலம்பட்டி கூட்ரோடு சாலை வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த பேரணியில் மாவட்ட பொதுச் செயலாளர் எம் ஆர் ராஜேந்திரன், சுந்தரமூர்த்தி, கிழக்கு மண்டல தலைவர் சாமிநாதன், வடக்கு மண்டல தலைவர் சுகந்தி சரவணன், வெங்கடாச்சலபதி அகிலன், ஒன்றிய செயலாளர் சகாதேவன், ஜானகிராமன், டி வி சேகர், பெரியசாமி, மோகன், அகிலா, கோகிலா, மஞ்சுளா, சிலம்பரசி உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் இப்பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியின் முடிவில் ஆபரேஷன் சிந்தூரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இப்பேரணியில் கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.